A B P Nadu நேயர்களுக்கு ஏபிபியின் தமிழ் வணக்கம். Kanchipuram மாநகராட்சியில இன்று Kanchipuram மேயருக்கு எதிரான மகாலட்சுமி யுவராஜுக்கு எதிராக கொண்டு வரப்பட்ட நம்பிக்கையில்லா தீர்மானம் வெற்றி பெறவில்லை, அதாவது தோல்வி அடைஞ்சிருக்கு.
Periyar Maniammai Institute of Science and Technology, Thanjavur. Civil Engineering with specialization in G I S and remote sensing and more.
கிட்டத்தட்ட முப்பத்தி மூன்று கவுன்சிலர்கள், திமுக கவுன்சிலர்களும் அதே போன்று அதிமுக மற்றும் பாமக பாஜக உள்ளிட்ட சுயேட்சை கவுன்சிலர்கள் இணைந்து இந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்தை mayor மகாலட்சுமி யுவராஜ் எதிராக கொண்டு வந்திருந்தாங்க. காரணம் என்னன்னா, நம்பர் ஒன், mayor வந்து ஒரு தரப்பாக செயல்படுகிறார், ஒரு சில கவுன்சிலர்கள் தான் ஆதரவாக இருக்கிறார். அதே போன்று மாநகராட்சி விஷயத்துல மேயருடைய கணவர் யுவராஜுடைய தலையீடு இருக்கிறது என்ற குற்றச்சாட்டை முன்வைத்து இந்த நம்பிக்கையில்லா தீர்மானம் வந்து கொண்டு வரப்பட்டிருந்தது. ஆனால் நம்பிக்கையில்லா தீர்மானம் முப்பத்தி மூன்று கவுன்சிலர்களுமே கலந்து கொள்ளாமல் இருந்ததன் காரணமாகவே இந்த கூட்டம் வந்து ஒரு கவுன்சிலர்கள் கலந்து கொள்ளாமல் நம்பிக்கையில்லா தீர்மானம் ரத்தாகி இருக்கிறது. முதல்ல நம்பிக்கையில்லா தீர்மானம் வெற்றி பெற்றிருக்க வேண்டும் என்றால் நாற்பத்தி ஒரு கவுன்சிலர்கள் கலந்து கொண்டு மேயருக்கு எதிராக நம்பிக்கை இல்லை என்ற வாக்குச்சீட்டுல வந்து வாக்கு செலுத்தி இருக்க வேண்டும். ஆனால் ஒரு கவுன்சிலரும் கலந்துக்கல. இதுக்கு பின்னணியில என்ன காரணம் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, mayor தரப்புக்கு ஆதரவாக பதிமூன்றுக்கும் மேற்பட்ட கவுன்சிலர்கள் இருப்பதாக தகவல்கள் தெரிவிக்குது. அந்த பதிமூன்று கவுன்சிலர்களும் கலந்து கொள்ளல, ஏன்னா மேயருமே இந்த கூட்டத்திற்கு வரவில்லை. இதன் பின்னணியில திமுக தலைமையுடைய அறிவுறுத்தல் இருக்கிறத பார்க்க முடியுது. கொஞ்சம் ரீகேப் நம்ம போயிட்டு வந்துரும். ரீகேப்னா, இந்த பிரச்சனை மூணு மாசத்துக்கு மேலாக நடந்துட்டு வர நிலையில ஒவ்வொரு முறையும் மேயருக்கு எதிராக பிரச்சனை நடும்போது ஒரு முறை மான மாவட்ட செயலர் சுந்தர் வந்து பேச்சுவார்த்தையில் ஈடுபடுறாரு. அதே போன்று அமைச்சர் கே என் நேரு பேச்சுவார்த்தையில் ஈடுபடுறாரு. தலைமை செயலக நிர்வாகிகளும் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டும் அந்த பேச்சுவார்த்தை தோல்வியில முடிஞ்சிருந்த நிலையில தான் இன்று நம்பிக்கையில்லா தீர்மானம் நடைபெற்றது. இப்பொழுது ஏன் யாருமே கலந்துக்கல? ஏன்னா யாராச்சும் ஒருத்தராவது கலந்துருக்கணும் இல்லையா? எதிர்ப்பு தெரிவிக்கணும். முப்பத்தி மூணு பேர் வந்து எதிர்ப்பாகவும் ஓட்டு போட்டிருக்கலாம். ஆனா அவங்க கலந்து கொள்ளாத பின்னணியில திமுகவுடைய தலைமை இருப்பதாக கூறுகிறார்கள். திமுக தலைமையை சேர்ந்தவர்கள், திமுக கவுன்சிலர்கள் யாராவது கலந்து கொண்டார்கள் என்றால் அவர்கள் மீது கட்சி ரீதியாக நடவடிக்கை எடுக்கப்படும் என எச்சரிக்கை செய்ததாகவும், இல்லை பிரச்சனையை ஆஹ் நீங்க இப்பத்தி கலந்துக்காதீங்க, பிரச்சனையை இதன் பிறகு சரி செய்து கொள்ளலாம் என வாக்குறுதி கொடுத்ததாகவும் தகவல்கள் கூறுகின்றன. இந்த தகவல்களின் அடிப்படையில வச்சு பார்க்கும் பொழுதுதான் mayor தரப்பு கவுன்சிலர்கள் ஏன் மேயரும் கலந்து கொள்ளவில்லை, அதே போன்று எதிர்ப்பாக இருக்கக்கூடிய இருபத்தி ரெண்டு திமுக கவுன்சிலர்களும் கலந்து கொள்ளவில்லை. பிற எதிர்ப்பு கவுன்சிலர் கிட்ட ஏன் கலந்துக்கலன்னு நம்ம தொடர்பு கொண்டு கேட்கும் பொழுது, நாங்க mayor மீது மட்டும் நம்பிக்கை இல்லாம இல்ல, இப்பொழுது மாநகராட்சி ஆணையராக இருக்கக்கூடிய செந்தில் முருகன் மீதும் நம்பிக்கை இல்லை, அவர் மீதும் அவரை மாற்றணும்னு நாங்க கோரிக்கையை வச்சிருக்கணும், அவரை மாற்றணும்னு நாங்க போராட்டம் பண்ணியிருக்கிறோம். ஆனால் அவர் கொண்டு வந்த நம்பிக்கை இல்லா தீர்மானம், அதாவது அவர் மேலே நம்பிக்கை இல்லை, அவர் கொண்டு வர நம்பிக்கை இல்லா தீர்மானத்தை மீது எங்களுக்கு நம்பிக்கையே இல்லை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்து இதுல புறக்கணிச்சதாக தெரிவிச்சிருக்கிறாங்க.
நாம் தொடர்ந்து பார்க்கும் பொழுது நேற்று mayor எதிர்ப்பு கவுன்சிலர்கள் முப்பதற்கும் மேற்பட்டவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இசிஆர்ல சுற்றுலா போயிருந்தாங்க. இங்கு கூட்டம் நடைபெற்ற துவங்கிய நேரத்துல தான் அவங்க அந்த சுற்றுலா பயணத்தை முடிச்சு விட்டு kanchipuram நோக்கி அவங்க வர ஆரம்பிச்சிருந்தாங்க. இப்ப இது ரெண்டுத்தையும் வைத்து பார்க்கும் பொழுது திட்டமிட்டு ஏற்கனவே அவர்கள் முடிவு செய்த அடிப்படையில தான் இன்றைய கூட்டத்தை அவர்கள் புறக்கணிச்சிருக்காங்க. இந்த புறக்கணிப்புக்கு பின்னணியில முக்கியமாக இருக்கக்கூடிய விஷயங்களை நாம பார்க்கும் பொழுது mayor தரப்பு கவுன்சிலர்கள் கலந்து கொள்ளாமல் இருந்த, அதான் அந்த பதிமூணு பேர் கலந்து கொள்ளாமல் இருந்திருந்தாலும் நாற்பத்தி ஒரு கவுன்சிலர்கள் எதிராக வாக்களிச்சிருக்க முடியாது. ஏன்னா நாற்பத்தி ஒரு பேர் வாக்களிச்சிருந்தாதான் நம்பிக்கையில்லா தீர்மானம் வெற்றி பெற்றிருக்கும். அப்படி இருந்தாலுமே இன்று அது மேயருக்கு சாதகமாகவே இருந்தது. ஆனால் அடுத்தடுத்த பிரச்சனைகள் மேயர்களுக்கு தலைவலியை ஏற்படுத்தக்கூடும். காரணம் என்னன்னா, ஏற்கனவே ஒரு கூட்டம் நடைபெறாமல் தீர்மானங்கள் நிறைவேற்றப்படாமல் பாதியில முடிஞ்சது. இன்று கூட்டம் வந்து சிறப்பு கூட்டம், நம்பிக்கையில்லா சிறப்பு கூட்டமே ஒரு கவுன்சிலர் கலந்து கொள்ளாமல் கூட்டம் வந்து தோல்வியில முடிஞ்சிருக்கிறது. ஆனால் அடுத்த கூட்டமும் இதே போன்று தொடர்ந்து மூன்றாவது கூட்டமும் வந்து அடுத்த கூட்டம் ஒரு வேளை நடந்து அதுவும் தீர்மானங்கள் நிறைவேற்றப்படாமல் தோல்வியில் முடிகிறது என்றால் அது மேயருக்கு பிரச்சனையை ஏற்படுத்தும் என வல்லுநர்கள் சொல்றாங்க. தொடர்ந்து மூன்று கூட்டங்கள் வந்து ரத்தாக கூடாது என்பது விதியாக இருக்கிறது. எனவே அடுத்த கூட்டம் வந்து மிக முக்கியம் வாய்ந்ததாக இந்த தருணத்துல பார்க்கப்படுகிறது. இது போக ஒரே ஒரு கவுன்சிலர் மட்டுமே, முப்பத்தி நான்காவது வார்டு பிரவீன்குமார் கவுன்சிலர் மட்டும் வந்து முன்னுக்கு பிறனான தகவல்களை வைத்து நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்திருந்தாங்க என்ற புகாரை வந்து ஆணையரிடம் தெரிவிச்சிருந்தாரு. ஆனாலும் அவரும் வதிகை பதிவேட்டில ச கையெழுத்து போடாததால் கூட்டம் வந்து தோல்வியில முடிவடைந்து தற்பொழுது கிட்டத்தட்ட mayor மகாலட்சுமி யுவராஜுடைய தலை தப்பி இருக்கிறது என்றே நாம் சொல்லலாம். அடுத்தடுத்த கூட்டங்களை நாம் காத்திருந்து பார்ப்போம். என்ன மாதிரியான நகர்த்தல்களை எதிர்த்தரப்பு கவுன்சிலர்கள் வைக்க போறாங்கன்றது kanchipuram மக்களிடையே எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது.
Periyar Maniammai Institute of Science and Technology, Thanjavur. Civil Engineering with specialization in G I S and remote sensing and more.